சுவீகரித்து எடுத்தாச்சு 40 வருடங்களாச்சு. அரைவாசி காணி உரிமையாளர்கள் இறந்து விட்டார்கள். அவர்களுடைய பிள்ளைகள் தான் உரிமை கோருவதற்கு இருக்கின்றார்கள். அதற்காகத்தான் நாங்கள் 2 சட்டத்தரணிகளை அரச சார்பாக தாருங்கள் என்று இப்பொழுது உங்களிடமும் கேட்கின்றோம். அடுத்தது, இந்த நஷ்டஈட்டை பெற்றுக்கொள்வதற்கு இது ஒரு சரியான தருணம் என்று நான் 100% எதிர்பார்க்கின்றேன். ஏனென்றால் ஊழலற்ற ஒரு உத்தமமான ஜனாதிபதியின் கீழ் எங்களுடைய அரசு அமைந்திருக்கின்றது. இந்த அரசாங்கம் இந்த நஷ்ட ஈட்டை தர மறுத்தால் இதற்கு பின்னர் எப்பொழுதும் எங்களுக்கு இந்த நஷ்ட ஈடு கிடைக்கப் போவதில்லை. ஆகவே இந்த மக்களுடைய ஆரம்பத்திலே நான் இந்த நஷ்ட ஈட்டை கோரும்போது இந்திய அரசாங்கத்தினால் 50,000 வீடு திட்டங்கள் கொடுக்கப்பட்டிருந்தன. நான் சொன்னேன், நீங்கள் இந்த நஷ்ட ஈட்டை கொடுத்தால் அவர்கள் புதிதொரு காணியை கொள்வனவு செய்து அந்த வீட்டு திட்டங்களை பெற்று அவர்களும் எங்களைப் போல சாதாரணமாக வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் இன்று அந்த நிலை இல்லை. அவர்களுக்கு நஷ்ட ஈடு கிடைக்குமா கிடைக்காதா? முதலாவது என்னுடைய கேள்வி, எங்களுக்கு இந்த நஷ்ட ஈட்டை அமைச்சர் அவர்கள் பெற்று தருவார்களா? நான் இந்த சபையில் பகிரங்கமாக கேட்கின்றேன். ஜனாதிபதியின் செயலாளர் ஸ்ரீயோடு நான் பிரத்யேகமாக உரையாடியிருந்தேன். அவர் கட்டாயம் பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக ஒரு பிரேரணையை கொண்டு வந்து தரலாம் என்று எனக்கு கூறியிருந்தார். நாங்கள் கால அவகாசம் தந்திருக்கின்றோம், இன்னமும் தாரதற்கும் ஆயத்தமாக இருக்கின்றோம். 40 வருடங்கள் தந்திருக்கின்றோம். இந்த 4 மாதங்கள் தாரதங்களுக்கு பெரிய காரியம் இல்லை. இதற்கு உரிய நஷ்ட ஈட்டை தருவார்களா என்பதை மதிப்புக்குரிய அமைச்சர் அவர்கள் இதிலே பகிரங்கமாக சொன்னால் அந்த 808 பேர்களுடைய மனங்களும் நிம்மதியாகவும்.
இல்லை ஐயா, தோழர் என்னன்னா ஒரு உண்மை இருக்கு. நாங்க ஒரு உத்தரவாதத்தை தாரோம். இப்போ நான் பார்த்தேன், டிஎஸும் லேண்ட் கமிஷனுக்கும் கடிதம் எழுதியிருக்கிறாங்க, ஜனாதிபதிக்கும் கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அப்ப இது சம்பந்தமாக முடிவெடுப்பதற்கு நாங்கள் இங்கே அதிகாரம் அளிக்கப்பட்ட ஒரு குழு ஒன்று அமைத்துக் கொண்டு அதனூடாக செய்ய வேண்டும் என்கின்ற முடிவையும் நாங்கள் எடுத்துக்கொண்டோம். அதுல அரசாங்கம் மிக தெளிவா இருக்குது, ஜனாதிபதி மிக தெளிவா இருக்காரு. ஒன்று, மக்களுக்கு ஆன மாற்று காணி அல்லது நட்டீடு, இதை கொடுக்கறதுல அரசாங்கம் பின்னிக்க போறது இல்லை. நிச்சயமாக நான் உத்தரவாதம் தாரேன்னா, இல்ல இல்ல,
ஒரு நிமிஷம் கேட்க எங்களுக்கு நஷ்ட ஈடு தான் ஐயா எங்களுக்கு வேண்டும்.
ரைட், நன்றி.
ஓ.
சரியா, நட்டையிட பெற்றுக் கொண்டிருக்கு எங்கள்கிட்ட வந்து சுவீகரிக்கப்பட்ட காணிகள். சரி, அப்ப அந்த காணிகளுக்கான மாட்டுக்காணி இல்லைன்னு சொன்னா நிச்சயமாக அதுகளுக்கு நாங்க நட்டையீடு பெற்று தரதுக்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்கிறோம். இதுக்கான நான் கூடுதலாக செயல்படுறேன். தேவையான இந்த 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 மீட்டிங்கில் பவானந்தராஜா தலைமையின் கீழ் நடந்த இந்த மீட்டிங்கில் நாங்கள் தீர்மானமாக எடுப்போம். மக்களுக்கு அதான் விசேடமாக வந்து கொடுத்துருக்காங்க. லேண்டில் வந்து 45 பேர் வந்து.